இன்றைய தினத்திற்கான ஆன்மீக சிறப்பு தகவல்களை பார்க்கலாம்.
இன்றைய தினமாக ஆடி கிருத்திகை. பரணிக்கு மேலே மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே கார்த்திகை நட்சத்திரம் வருது. கார்த்திகை நட்சத்திரம் எப்படின்னா சிவபெருமான் மகனான முருகனோட நட்சத்திரம். முருகனுக்கு கார்த்திகேயன் என்ற பேர் கூட இருக்குது. ஆறு கார்த்திகை பெண்கள் அந்த குழந்தையை வளர்த்து முருகனை வளர்த்ததால கார்த்திகேயன் நம்ம சொல்லுவோம். சரியா? கார்த்திகை விரதம் இருக்கிறது, அது குறிப்பாக ஆடி கார்த்திகை விரதம் இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆறு என்பது சுக்கிரனுடைய எண். அந்த சுக்கிரன் எண்ணுக்கு உரிய அந்த கிரகமான சுக்கிரன் ஆதிக்கமும் இந்த ஆறுங்கிறதுல இருக்குது. ஆறுமுகன் வந்து ஆறு எல்லாருடைய குறைகளையும் தீர்க்கக்கூடிய முருகப்பெருமான் தமிழ் கடவுள். அவரை வந்து நம்ம போற்றி வணங்குறது, விரதம் இருந்து போற்றி வணங்குறது ரொம்ப நல்லது. ஆறு வகை மலர்களாலும் ஆறு வகை அர்ச்சனையை கொண்டு ஆறு வகை பழங்களாலும் நெய்வேத்தியம் செய்து இன்றைக்கி வணங்கலாம். இந்த மாதத்துலேருந்து ஆடி கார்த்திகையிலேருந்து தை மாதம் கா கார்த்திகை வரையிலும் மா மாதம் மாதம் கார்த்திகை விரதம் இருந்து முடித்தா அவங்க நினச்ச காரியம் நடக்கும். திருமணமாகாத வீட்டில் சில பெண்கள் லேட்டாகும், சில பச பையன்களுக்கு சில குழந்தைங்களுக்கு வேலைவாய்ப்பு லேட்டாகும் சில பசங்களுக்கு. அதே மாதிரி வாகனம் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு தாமதம் தடை ஏற்படும். வீடு கட்டுறாங்கன்னா வீடு கட்டு பாதியிலே நிற்கும். அந்த மாதிரி தடைகளை ஏற்படக்கூடிய ஒரு தடைகளை தகர்த்து எறியக்கூடிய முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற நாள் இன்றைக்கி ஆடி கார்த்திகை. கார்த்திகை நட்சத்திரத்திற்குன்னு சில தனிச்சிறப்பு இருந்தாலும் முருகனை வணங்கும் போது அது ஒரு நல்ல ஒரு இதை கொண்டு வந்தோம். ஆடிங்கிறது கடகத்தில் சூரியன் நிற்கும். இப்போ அந்த மாதிரி முருகனுக்குரிய சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் இன்றைக்கி. அதனால் எல்லாருமே நம்ம முருகனை வணங்கலாம். அதுக்கு உண்டான சிறப்பான விரதம் இருந்து வணங்குறது மேலும் சிறப்பு.
பெண்கள் எல்லாமே குறிப்பா அன்னைக்கு கிருத்திகை விரதம் இருப்பாங்கல்ல சார்?
ஆமாம், அதோட பலன் வந்து ஆமாம் அதோட ப பெண்கள் வந்து குறிப்பாக இருக்கக்கூடிய ஆறு மாதம் கழித்து ரிசல்ட் ரொம்ப நல்ல ரிசல்ட் வரும்.
பலன்கள். ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு பெண்மணி ரொம்ப கடனில் அவஸ்தைப்பட்டாங்க திருச்சியில். வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு போன வருஷம் கேட்டாங்க. aadi kiruthigai விரதம் இருமா அப்படின்னு சொன்னேன். அந்த பெண்மணி aadi kiruthigai விரதம் ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தாங்க. இருந்து ஆறு மாதத்தில் மகளிர் குழுவில் ஏதோ இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். மகளிர் குழு இருந்தவங்க கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் மேலே கடன். அவ அந்த கடன் அப்படியே தீர்ந்தது, கண்கூட அதை பார்த்தது.
ம்.
அதே மாதிரி திருச்சியில் வந்து வயலூரில் முருகன் இருக்கார். அந்த முருகனை நினச்சி அந்த அம்மா இருந்தாங்க. அறுபடை வீடுகள் முருகன் எங்கே வேணால் நம்ம நினச்சி விரதம் இருக்கலாம். பக்கத்தில் இருக்கிற முருகனுக்கு அர்ச்சனை செய்கிறவோ இல்லை நம்ம போய் விளக்கேற்றி வழிபட்டாலும் நல்ல பலன் கிடைக்கும். அதனால் அந்த அறுபடை முடிந்தால் போகலாம். அந்த முருகனுக்குரிய சக்திக்குரிய ஒரு நல்ல நாள் அந்த பலனை கொடுக்கும்.
திருமண தாமதமான பெண்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகும். நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு தீரும். ஆனால் முருகன் வந்து செவ்வாய்க்குரிய இருக்கும். செவ்வாயோட செவ்வாய்னா இரத்தக்காரகன், ரத்த சம்மந்தப்பட்ட நோய் சிலர் அவஸ்தைப்படலாம். சிலர் வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட நோய் இருக்கலாம். அதெல்லாம் வந்து இந்த ஆடிக்கிரக கிருத்திகை விரதம் இருந்து வழிபட்டால் நல்ல தீர்வு கிடைக்குங்கிறது சந்தேகம் இல்லை. கார்த்திகை நட்சத்திர கோயில் வந்து மாயவரத்துலேருந்து பூம்புகார் போகிற வழியில் கஞ்சா நகரம்னு சில சின்ன கிராமம் இருக்குது. அந்த கஞ்சா நகரத்துக்கு போனால் கார்த்திகை நட்சத்திர சக்தி ஃபுல்லாக அங்கே இருக்குது. அந்த சிவன் வந்து காத்திர சுந்த காத்திரம்னா குண்டு குண்டாக இருக்கக்கூடிய சிவன் மாதிரி இருக்கும். அங்கே போய் நம்ம கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு யார் யார் போய் வணங்குறாங்களோ அந்த நட்சத்திர பவர் ஏறிக்கிறோம். இப்போ வந்து நம்ம சார்ஜ் ஏற்றுறோம் செல்லுக்கு, எப்படி ஏற்றுறோம், அப்போ வந்து உங்களுக்கு சார்ஜ் ஏறி இருந்து அது மாதிரி அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு போய் வணங்குனா சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். அந்த நட்சத்திர கோயிலில் பக்கத்தில் அது யார், கிளிமூக்கு கொண்ட ஒரு மகரிஷி இருக்கார். அவர் வந்து பராசரர், அவரும் பராசரரும் இந்த கிளிமூக்கு கொண்ட ஒரு மகரிஷியும் பூஜை ப டெய்லி பூஜை சூட்சம ரூபத்தில் வந்து பூஜை பண்ணக்கூடிய ஒரு சிறந்த கோயில் அது. அந்த கோயில் வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் இருப்பாங்க. அந்த அம்மன் அந்த அம்மா கை அந்த அம்மா கை அந்த அம்மன் கையில் வந்து ஒரு கிளி இருக்கும். அந்த கிளி வந்து கீழே கீரை சாத்திர கிளின்னு பேர். அந்த கீரை சாத்திர கிளிகிட்ட நம்ம குறைகளை சொல்லலாம். அந்த மாதிரி கடன் இருக்குது, வியாதி இருக்குது, தொழிலில் பிரச்சனை இருக்குது, நஷ்டங்கள் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் தீர்த்து வைக்கணும்னு அந்த அம்மன்கிட்ட நம்ம போய் காத்திர சுந்தரேஸ்வரரை வணங்கிட்டு அந்த அம்மனை நம்ம அந்த கிளிகிட்ட நம்ம குறைகளை சொன்னோம்னா தீர்த்து வைக்கணும். அப்படி ஒரு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் வந்து கார்த்திகை நட்சத்திர கோயிலுக்கு உண்டான இவ்வளோ சிறப்புகள் இருக்குது. இந்த இப்பேற்பட்ட ஒரு நல்ல ஆடி கார்த்திகை தினத்தன்று அனைவரும் விரதம் இருந்து முருகப்பெருமானை அருள் பெற்று நல்லபடியாக வாழ பிரார்த்தனை செய்கிறேன்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களோடு இன்றைய ஆன்மீக சிறப்பு தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.